கோயில் விசேஷத்துலயோ இல்லை சிறப்பு தினங்கள்லயோ உடுக்கி அடிச்சாலோ குடும்ப குத்துவிளக்குகள்லாம் தெருவில் இறங்கி ஆடுறதை பார்க்க முடியும். அம்மன் படம் ஓடின தேட்டரில் இந்த மாதிரி பெண்கள் வந்து சாமி ஆடினதெல்லாம் நடந்திருக்கு. என்ன தேட்டர் ஓனர் ஆத்திரா ஆத்தா வந்திருக்கேன்டா, பாக்கு பாதி விலை கூடுறா பரதேசி பைய தேட்டர் ஓனர் அப்படி சொல்லியிருந்தா தமாசா இருந்திருக்கும். கோயில் திருவிழா ஆர்கெஸ்ட்ரால
ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.
எஸ் ஜானகி அம்மாவுக்கு டப் கொடுக்குற அளவுக்கு ஒரு சிறுமி பாடிட்டு இருப்பான்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
அப்படியே கீழே நடன நாட்டியவதி சோபனாவுக்கு டப் கொடுக்குற அளவுக்கு நம்ம குடும்ப ஸ்திரீ பெட்டிகள் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இது வந்து யூத்துகளுக்கு டபுள் போனஸா இருக்கு. என்னடா பெரிய மும்தாஜ் நம்ம இதை அவங்களே இவங்ககிட்ட பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்டேன்னு பாட்டு மாறினா கூட இவங்களோட டான்ஸ் ஸ்டெப் மாறாது. இருந்தாலும் பரவாயில்ல, இது நல்லா இருக்கு மஜா பண்ணு அப்படின்னு யூத்துகள்லாம் அவங்களோட சேர்ந்து ஆடிட்டு இருப்பானுங்க. ஏ ஆத்தா வந்திருக்குண்டா அப்படின்னு சொன்னதும் ஏ ஆத்தா இறங்கிட்டா அப்படின்னு சொல்லி எல்லாம் வாயிலையும் வயிற்றுலையும் போட்டு ஓடி வந்து ஆத்தா இந்த ஊருக்கு நல்ல வழி சொல்லு ஆத்தா அப்படின்னதும் சொல்றடா திருட்டு கபோதி பயில விளங்காதவனால முன்னாடி வாங்கடா அப்படின்னு சொல்லி ஆத்தா அருள்வாக்கு சொல்றதையும் அங்கே நம்ம இயல்பாக பார்க்க முடியும். எல்லாரும் கன்னத்துல போட்டு ஆத்தா எல்லாருக்கும் எல்லாரையும் நீதான் ஆத்தா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்தா கிட்ட வேண்டுதல் வைக்கிறதையும் அங்கே நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் ஏதோ ஒரு நரம்பு பிரச்சனை, ஏதோ ஒரு நரம்பு தூண்டப்பட்டு இந்த மாதிரி ஆடு ஆட்டம் போடு அப்படின்னு அவங்களுக்குள்ள ரகலை செய்யறதாகும். அதனால இவங்க இந்த மாதிரி கில்ம டான்ஸ் எல்லாம் சாமி ஆட்டம்னு சொல்லி ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குத்துப்பாட்டு பாடுச்சுன்னா நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் ஆகி ஆட தோணுது இல்லையா, அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இது ஒரு வைப்ரேஷன் மூடு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் குடும்ப ஸ்திரீ பெட்டிகள் இந்த மாதிரி தெருவில் இறங்கி பயங்கர போட்டதுக்கு அப்புறம் வயிற்றால போற மாதிரி டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிறது லாஜிக்கா இல்லையே. அதெல்லாம் எதுவும் இல்லை, இது வந்து ஒரு மனநிலை பிரச்சனை. அப்படின்னா சாமி ஆடுறவங்கள பைத்தியமா? அதாவது மன இறுக்கம், வறுமை, இயலாமை, சமூக இழிவு, பொருளாதார பிரச்சனை, நிராசைகள், இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்களை பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்காக இந்த பெண்கள் எடுக்கிற குறுக்கு வழி தான் இந்த சாமி ஆட்டம். அதிகாரத்துக்கு வர ஆசைப்படுற பெண்கள், ஆசைப்பட்டது கிடைக்காம தவிக்கிற பெண்கள், குடும்பத்தாலையும் சமூகத்தாலையும் எதுக்கு லாய்க்கு இல்லைன்னு ஒதுக்கப்பட்ட பெண்கள், சமூக இழிவுக்கு ஆளான பெண்கள், இவங்கெல்லாம் இதை வந்து சாத்தியப்படுத்திக்கிறதுக்காக கையில் எடுக்கிற வெப்பன் தான் சாமி ஆட்டம். அது அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை கண்டினியூவா செய்வாங்க, கிடைக்கலைன்னா பைத்தியமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவனை தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுக்காக இந்த மாதிரி சாமி ஆட்டத்தை கையில் எடுப்பாங்க. திடீர்னு ஒரு குத்தாட்டத்தை போட்டு அவனை கதிகலங்க வைப்பாங்க. அதை பார்த்து அவன் மிரட்சியாகி பயந்து நின்றுட்டு இருக்கிறவனை வாடா வெண்ணமாவன அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவன் சொல்லு சாமி அப்படின்னு சொல்லி பவ்யமா வந்து பயந்து நின்றுட்டான்னா அன்னையிலிருந்து அவன் அவளுக்கு அடிமை. அது இல்லாம போய் ஒரு ஆ படிச்சுட்டு வந்து என்னடி சொன்னா வெண்ணமாவளன்னு சொல்லி பெல்ட்டை கழட்டி வெளுத்தானா மறுபடியும் அந்த அடிமை வாழ்க்கை கண்டினியூ பண்ண வேண்டியது. ஆனா பெரும்பாலும் சாமியாட்ட டிராமா அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து வெற்றி தான் கொடுக்குது. என் மருமகளுக்கு நல்ல புத்தி கொடு சாமி அப்படின்னு சொல்லி மருமகிட்டே கேட்கிற அவல நிலை வந்து மாமியார்களுக்கு பெரும்பாலும் பயம், பதட்டம், அறிவு போதாமை, சிந்தனை மட்டுப்பட்டவங்க இவங்க தான் சாமி ஆடுறாங்க. அவங்க வந்து சமூகத்திலையும் குடும்பத்திலையும் மரியாதை எதிர்பார்க்கறாங்க. அவங்க எதிர்பார்க்கறத தர மறுத்த அவங்களுக்கு எதிராக அவங்க எடுக்கிற விஷயம்தான் சாமி ஆட்டம். அறிவு திறமையை விட சாமியை பெருசா நினைக்கிற கூட்டம் இந்த மாதிரி சாமியாடிகளுக்கு பயப்படுறாங்க, மரியாதை தர்றாங்க. இந்த மானங்கட்ட மரியாதை ஃபர்ஸ்டே கொடுத்திருந்தா பெண்கள் இப்படி வந்து தெருவில் இறங்கி குத்தாட்டம் போட வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது சமூக இழிவுக்கு ஆளானவங்க இந்த மாதிரியான சாமியாட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. இழிஜாதி அப்படின்னு ஒதுக்கப்பட்டவன் சாமியாடும் போது உயர் ஜாதிக்காரன்னு சொல்லப்படுறவன் அவனை தேடி வர்றான். வாடா வடக்கு தோட்டத்துக்கார அப்படின்னு கூப்பிடும் போது துண்டெடுத்து இடுப்புல கட்டிட்டு பவ்யமா வந்து குனிஞ்சு நிக்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனை கூப்பிட்டது அந்த கீழ் ஜாதிக்காரன் இல்லை, அவனை விட பல்லாயிரம் மடங்கு பெருசா நினைக்கிற கடவுள் அப்படின்னு அவன் நம்புறான். அதே சமயம் அந்த இழிஜாதின்னு ஒதுக்கப்பட்டவனுக்கு ஒரு உயர் ஜாதிக்காரனா நம்ம முன்னாடி கை கட்டி நிக்க வச்சுட்டோம், இடுப்புல துண்டை கட்டி நிக்க வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமை கெத்து. அவன் எதிர்பார்க்கறது அதுதான். சமூகத்துல அவன் அந்த மன அந்த மாதிரியான ஒரு மரியாதையை அவன் எதிர்பார்க்கறான். அது உயர் ஜாதிக்காரனா அப்படி வந்து நிற்கும் போது அவனுக்கு வந்து அது பெருமையாகவும் பெருமிதமாகவும் கெத்தாவும் இருக்கு. அதுக்காக அவன் தொடர்ந்து அந்த சாமி ஆட்டத்தை கையில் எடுக்கிறான். கையாலாகாத கணவன், கைலாசம் போயிட்ட கணவன், இவங்களை கட்டிக்கிட்ட பெண்களுக்கு கண்டிப்பா இன்னொரு தொடர்பு அப்படிங்கிறது அத்தியாவசியம்.
Seriously, what the fuck are you doing?
ஏன் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இந்த சொசைட்டிக்கு மயிருக்கும் தேவையில்லை. அது பாதுகாப்புக்காக இருக்கலாம், பொருளாதாரத்துக்காக இருக்கலாம், உடல் சுகத்துக்காக இருக்கலாம், அன்பு பாசத்துக்காக இருக்கலாம். அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த சொசைட்டி வெரைட்டியான பேர்களை வச்சு தன்னோட அறிவை சொரிஞ்சுக்கும். இந்த மாதிரியான சொசைட்டியை காரி துப்புறதுக்காக அந்த பெண்கள் கையில் எடுக்கிற பெரிய வெப்பன் தான் இந்த சாமி ஆட்டம். வீட்டுல அரிசி இல்லைன்னு காசு கொஞ்சம் கடனா கேட்கிற பட்சத்துல அதை தர மறுக்கும் போது உங்க பிரச்சனைக்கு விபூதி போடுற வாங்கடா மயிரண்டிகளா அப்படின்னு சொன்னா ஆயிரம் ஆயிரமா கொண்டு வந்து கொட்டுறான். அப்போ சாமியாட்டங்கிறது வறுமை போக்குது அப்படிங்கும் போது அந்த சாமியாட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அதே சமயம் தன்னை இழிவுபடுத்தின அந்த சமூகத்தையே தன்னோட காலில் உழ வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால இந்த சாமியவே அவங்க டவுன்லோட் பண்ணிக்கிறாங்க. இந்த மேல் குடிக்காரன்னு சொல்லப்படுறவன் கீழ் குடிக்காரங்கிட்ட தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டான். ஆனா சாமியாடி தீர்த்தம்னு சொல்லி கொடுத்தா ரெண்டு கையாலையும் வாங்கி நக்குவான். நார்மலா நாயா கூட மதிக்காதவனைய நாய் மாதிரி முன்னாடி நிக்க வைக்கிறது அந்த சாமியாட்டத்தோட வெற்றி. அவன் இந்த சமூகத்துல எதிர்பார்க்கறதும் அதுதான். என்னை மதிக்கல, எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற ஒருத்தன் சாமி ஆட்டத்தின் போது இது எல்லாமே அவனுக்கு கிடைக்கும். எவனெல்லாம் அவனை வந்து இழிவா நினைச்சானோ அவன் பூரா அவன் காலில் விழுகிறான். அவங்ககிட்டயே அவனோட குறைகளை சொல்லி தீர்வு கேட்கிறான். அப்போ அந்த அந்த மரியாதை, பயம், அங்கீகாரம் அவனுக்கு அது சாமி ஆட்டத்தின் மூலியமா கிடைக்குது. அதனால அவன் அதை தொடர்ச்சியா செய்யறான். சாமி தான் சமூக அவலங்களுக்கான காரணம் அப்படின்னு பெரியாரோட பகுத்தறிவு சொல்லுது. அதே நேரம் அந்த சாமி தான் அந்த சமூக அவலங்களுக்கான சாட்டை அப்படிங்கும் போது சாமி ஆடட்டும். நிஜத்துல நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு மனுஷனுக்கான மரியாதையை, அங்கீகாரத்தை தராத அந்த சொசைட்டி, கண்ணுக்கு தெரியாத, அது இருக்குதா இல்லையான்னு தெரியாத ஃபேண்டசி கான்செப்டான சாமியோட பேரை சொல்லும் போது அது எல்லாமே கிடைக்குது அப்படிங்கும்போது அவங்க சாமி ஆடுறதுல தப்பே இல்லை. அது அது அவங்களோட மனநிலை பிரச்சனையா, நரம்பு பிரச்சனையா, டிராமாவா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இது மூலியமா அவங்க நினைச்சது மனுஷனாவே மதிக்காத அந்த சமூகத்துல சாமியா முன்னிறுத்திக்க முடியுது அப்படின்னா அந்த ஃபேண்டசி சாமி ஆடட்டும். கண்ணு முன்னாடி நிற்கிற மனுஷனுக்கு கிடைக்காத மரியாதை கண்ணுக்கே தெரியாத ஒரு கடவுளுக்கு தெரிய கிடைக்குது அப்படின்னா சாமி ஆடலாம், தப்பில்லை.